டேட்டா ஆப்ரேட்டர் ஐடி உள்ள போகணும். டேட்டா ஆப்ரேட்டர் ஐடியில் போனீங்கன்னா, நான் இதுக்கு வந்து இதுவும் வச்சிருக்கேன், வீடியோ வச்சிருக்கேன். நான் சாருக்கு அனுப்புறேன், அவங்க அந்த குரூப்ல ஷேர் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அதை கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். டேட்டா அப்ரூவர் ஐடியில் போயிட்டு, டேட்டா ஆப்ரேட்டர் ஐடியில் போயிட்டு எக்ஸ்பெண்டிச்சர் போங்க. எக்ஸ்பெண்டிச்சரில் போயிட்டு ஆட் நியூன்னு கொடுங்க சார். எக்ஸ்பெண்டிச்சரில் போயிட்டு ஆட் நியூ கொடுத்துட்டீங்கன்னா உங்க ஸ்கீம் ஆட்டோவா அதில் தெரியும். அதில் 9230ன்னு நேஷனல் சர்வீஸ் ஸ்கீம் மட்டும் தான் இருக்கும், வேற எதுவும் இருக்காது. அதுக்கப்புறம் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கிளிக் பண்ணீங்கன்னா சிஎன்ஏ அக்கௌண்ட், நீங்கள் வந்து ஜீரோ பேலன்ஸ் சப்சிடி அக்கௌண்ட் தான் டிடெக்ட் ஆகும். வெண்டார் அக்கௌண்ட் டிடெக்ட் ஆகாது அதில். அதை ஓகே பண்ணிட்டு எக்ஸ்பெண்டிச்சர் டன் ஃபார்ல போயிட்டு வெண்டார்ஸை கிளிக் பண்ணுங்க. வெண்டார்ஸை கிளிக் பண்ண உடனே கீழே ஒரு இது ஓப்பன் ஆகும், டயலாக் பாக்ஸ். கீழே ஒரு டயலாக் பாக்ஸ் வந்து இருக்கு பாருங்க. வெண்டார் நேம் கேட்கும். வெண்டார் நேமை அதில் டைப் பண்ணக்கூடாது. செலக்ட் வெண்டார்னு இருக்கு பாருங்க பக்கத்தில், அதை கிளிக் பண்ணுங்க. செலக்ட் வெண்டார் கிளிக் பண்ண உடனே இவங்க தண்டராம்பேட்டை ஸ்கூலு இங்கே காமிக்குது பாருங்க. இதை ஓகே பண்ணீங்கன்னா அந்த வெண்டார் நேம்ல இது வந்து உட்காந்துரும். நெக்ஸ்ட் சொல்லுங்க, வேற சொல்லுங்க.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போறீங்களா சார்?
ஸ்கீம் முதல்ல ஸ்கீம் இருக்கும் சார்.
இல்லை சார், கொஞ்சம் ஸ்லோவாக போக சொல்கிறாங்க சார், வேறு ஒன்றும் இல்லை சார்.
சரி ரைட், அதான் எனக்கு தெரியல, அதனால தான் கேட்டேன்.
ஸ்லோவாக.
ஸ்கீமு அதாவது எக்ஸ்பெண்டிச்சரில் போயிட்டு ஆட் நியூ கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் போர்டை பாருங்க, ஸ்கீமை 9230 நேஷனல் சர்வீஸ் ஸ்கீம் ஆட்டோவாக டிடெக்ட் ஆகும். நீங்கள் அதுக்கப்புறம் செய்ய வேண்டியது பேங்க் அக்கௌண்ட், வேறு எதுவுமே செய்ய தேவையில்ல. பேங்க் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் சிஎன்ஏ அக்கௌண்ட்டு தான் வரும். சென்ட்ரல் நோடல் அக்கௌண்ட்டை ஓகே பண்ணிட்டீங்கன்னா அது ஓகே ஆகிடும். அதுக்கப்புறம் எக்ஸ்பெண்டிச்சர் டன் ஃபார் வெண்டார்ஸ், அந்த டயலாக் பாக்ஸை கிளிக் பண்ணீங்கன்னா வெண்டார்ஸ் கொடுங்க. வெண்டார்ஸ் கொடுத்த உடனே கீழே இன்னொரு டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் வெண்டார் நேம் கேட்கும், பக்கத்தில் செலக்ட் வெண்டார்னு இருக்கும். அந்த செலக்ட் வெண்டாரை கிளிக் பண்ணுங்க. செலக்ட் வெண்டார் கிளிக் பண்ண உடனே ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் உங்கள் விண்டோ இது வெண்டார் தெரியும். வெண்டார் வந்து சக்ஸஸ் இன் பேங்க் வந்தால் மட்டும்தான் தெரியும். பெண்டிங் இருந்தாலும் வராது, சென்ட் டு பேங்க் இருந்தாலும் வராது. Next letter for office order number கேட்குது. லெட்டர் பார் ஆஃபீஸ் ஆர்டர் நம்பர் நான் சொன்ன உங்களுக்கு 01 கொடுத்துங்க. நம்பர் 1 கொடுத்துட்டு ஒரு ஸ்லாஷ் கொடுத்து இவங்க ஸ்கூல் பேர் ஜிஹெச்எஸ்எஸ் என்ன ஒரு சார் தண்டராம்பேட், ஜிபிஹெச்எஸ்எஸ் தண்டராம்பேட்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்லாஷ் கொடுத்து என்எஸ்எஸ்ன்னு கொடுக்க சொன்னேன் நான். என்எஸ்எஸ்ன்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்லாஷ் கொடுத்து 2023.
லெட்டர் நம்பர்ல ஏதாவது டவுட் இருக்காங்க உங்களுக்கு? லெட்டர் நம்பர்ல 01 கொடுத்துட்டு உங்க ஸ்கூல் பேரை கொடுத்துட்டு ஃபார் NSS ஒரு ஸ்லாஷ் போட்டு 2023 கொடுத்துட்டீங்கன்னா லெட்டர் நம்பர் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வேற எதுவுமே நீங்க கையை வைக்க தேவையில்ல. கீழே சாங்ஷன் டேட்டுன்னு கேட்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இன்னைக்கு பண்ணீங்கன்னா இன்னைக்கு டேட்டு கொடுங்க, நாளைக்கு பண்ணீங்கன்னா நாளைக்கு டேட்டு கொடுங்க. இப்போ இங்க நான் வந்து இன்னைக்கு டேட்டு கொடுத்துருக்கேன். இப்போ அவங்களுக்கு டோட்டல் அவைலபிள் அமௌண்ட்டு எவ்வளோ காமிக்குதோ அந்த அமௌண்ட் ஃபுல்லாகவே அவங்களுக்கு எக்ஸ்பெண்டிச்சர் புக் பண்ணுங்க. 19725 கொடுத்துட்டு நேரேஷனில் வந்து NSS grant 2023 கொடுங்க. NSS grant 2023 கொடுத்துட்டீங்கன்னா நேரேஷன் முடிஞ்சுது. நேரேஷன் முடிஞ்ச உடனே கீழே ஸ்கீம் காம்பனண்ட் கேட்கும். அதில் ப்ளூ கலரில் இருக்கிற செலக்ட் ஸ்கீம் காம்பனண்ட்டை செலக்ட் பண்ணுங்க. பண்ணின உடனே ஒரு பாப்பப் விண்டோ அந்த மாதிரி ஓப்பன் ஆகும். கீழே ஓப்பன் ஆகிருக்கு பாருங்க. இதில் ஒரு 5 ஆப்ஷன் காமிக்கும். இதில் 5 ஆப்ஷனில் மூணாவது ஆப்ஷன் வந்து grant in aid for implementation of NSS 2204 இருக்கும். அதில் ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணுங்க. அந்த ப்ளஸ் மார்க்கை கிளிக் பண்ணாதான் 3 ஆப்ஷன் எனேபிள் ஆகும். அதில் ஜென்ரல் கொடுங்க. ஜென்ரல் கொடுத்த உடனே இங்கே வந்துடும். ஜென்ரல் வந்து உட்காந்துருவாங்க. எக்ஸ்பென்சஸ் டைப்பில் ரெவன்யூ பர்சன்டேஜ் 100, அமௌண்ட்டு இதில் ஆட்டோவாக வந்து இங்கே 100% போட்டீங்கன்னா அப்படியே டேப் தட்டிங்கன்னா அமௌண்ட் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு மேலே இங்கே போட்டிருக்கீங்களோ அந்த அமௌண்ட் இங்கே டிலீட் ஆகிடும். இதில் ஆட் கொடுத்துருங்க. ஆட் கொடுத்த உடனே நீங்கள் போட்ட என்ட்ரிஸ் வந்து இப்போ கீழே காமிக்கும். ஒரு டேப்லர் காலம் மாதிரி காமிக்கும். இந்த டேப்லர் காலம் மாதிரி காமிச்சின உடனே இப்போ நம்ம வந்து சேவ் கொடுக்க வேண்டியதான். வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. சேவ் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆகிடும். இப்போ சேவ் ஆன உடனே என்னன்னா ஒரு வவுச்சர் நம்பர் ஜென்ரேட் ஆகும். இந்த வவுச்சர் நம்பர் என்னன்னா 2023-24 உண்டான ஒன்றாவது வவுச்சர் இது. இதை கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்துட்டீங்கன்னா கீழே வந்து எக்ஸ்பெண்டிச்சர் நம்ம சேவ் பண்ணியாச்சு. இப்போ இது பே டீடைல்ஸ் யாருக்கு இந்த பணம் போகணுன்றதுக்கு அந்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு எஸ்ன்னு கொடுக்கணும். பே டீடைல்ஸ் அடுத்த பக்கம் போச்சுன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் டைப் கேட்கும். இன்ஸ்ட்ருமெண்ட் டைப்பை ஆல்ரெடி நம்ம எனேபிள் பண்ணி வச்சிருப்போம். அதை கிளிக் பண்ண உடனே இ பேமெண்ட் யூசிங் பிரிண்டர் பேஸ் அதை வந்து ஆக்டிவ் இதை இது பண்ணிவிடுங்க, எனேபிள் பண்ணுங்க. பண்ணிட்டு ஆட் கொடுத்துருங்க. ஆட் கொடுத்த உடனே இங்கே வந்து உங்களுக்கு போட்ட என்ட்ரிஸ் எல்லாம் காமிக்கும். இங்கே நேரேஷன் ப்ராசஸ்க்கு NSS ஃபண்டுன்னு கூட கொடுத்துருங்க. NSS fund, NSS fund கொடுத்துட்டு கீழே கன்ஃபார்ம் கொடுக்க வேண்டியதான். கன்ஃபார்ம் கொடுத்துட்ட உடனே நம்ம போட்ட என்ட்ரிஸ் எல்லாம் ஓகே ஆச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா சப்மிட் ஃபார் அப்ரூவல். இதை நம்ம அப்ரூவலுக்காக அனுப்ப போகிறோம். இப்போ இதை அப்ரூவலுக்கு அனுப்புகிறோம். இப்போ சப்மிட் ஃபார் அப்ரூவல் கொடுங்க.
Okay, successfully saved for submit வந்துருச்சு. இப்போ இந்த இது என்ட்ரிஸ் எல்லாம் இதில் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை வந்து அப்ரூவ் காமிச்சது, அப்ரூவ் ஐடியில் போயிட்டு அதை ஆக்டிவேட் பண்ண போகிறோம். இப்போ டேட்டா ஆப்ரேட்டர் ஐடியிலேருந்து இப்போ டேட்டா அப்ரூவர் ஐடிக்கு நம்ம போகிறோம். அப்ரூவ் ஐடி சொல்லுங்க. DVM.DA DVM சொல்லுங்க. இப்போ இது டேட்டா அப்ரூவர் ஐடி. இதில் மேலே பார்த்தாலே யூசர் டைப்ல ஏஜென்சி டிஏ, ஏஜென்சி டிஏனா டேட்டா அப்ரூவர், ஏஜென்சி டிஓனா டேட்டா ஆப்ரேட்டர், ஏஜென்சி ஏடிஎம்னா அட்மினிஸ்ட்ரேட்டர். இப்போ இதில் என்ன செய்யணும்னா எக்ஸ்பெண்டிச்சர் போகணும். அப்ரூவ் பண்ணுறதுக்கு எக்ஸ்பெண்டிச்சர் அப்ரூவ்னா ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அப்ரூவ் ஆப்ஷனை, அப்ரூவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணீங்கன்னா டேட்டா அப்ரூவர்ல சார், டேட்டா அப்ரூவர்ல எக்ஸ்பெண்டிச்சர் போங்க. எக்ஸ்பெண்டிச்சர்ல அப்ரூவ் ஆப்ஷன் போங்க. அப்ரூவ் ஆப்ஷன் போன உடனே இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. இதுல ஸ்கீமை செலக்ட் பண்ணுங்க. ஸ்கீம் வந்து நேஷனல் சர்வீஸ் ஸ்கீம். ஆட்டோவா உங்க பேங்க் அக்கௌண்ட் டிடெக்ட் ஆயிடும். உங்க பேங்க் அக்கௌண்ட் வந்துருச்சு கீழே. வேற எதுவுமே கொடுக்காம சர்ச் மட்டும் கொடுங்க. நீங்க போட்ட என்ட்ரிஸ் இங்க வந்திருக்கும். இப்போ இந்த என்ட்ரிஸ் ஆக்டிவேட் பண்றதுக்கு என்ன பண்ணணும்னா அந்த லெட்டர் பார் ஆஃபீஸர் நம்பர் அடிச்ச பாருங்க, அந்த ப்ளூ கலர்ல காமிக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி என்ட்ரிஸ் வரும். இந்த அமௌண்ட் வந்து என்ன செலெக்ஷனு, யாருக்கு பணம் போகுது, எந்த அக்கௌண்ட்டுக்கு போகுது எல்லாமே காமிக்கும். அதில் கீழே போனீங்கன்னா ரெண்டு பட்டன் இருக்கும், அப்ரூவ் ஆர் ரிஜெக்ட் பேக். அதில் அப்ரூவ் ஆர் ரிஜெக்டை கிளிக் பண்ணுங்க. இதில் அப்ரூவ்டுன்னு அடிங்க. அப்ரூவ்டுன்னு அடிச்சுட்டு அப்ரூவ் பண்ணிடுங்க. அப்ரூவ் பண்ணிட்டா ஓகே ஆகிடும். இப்போ பிரிண்ட் அட்வைஸ் ஜென்ரேட் ஆச்சு. இதோட வேலிடிட்டி என்னன்னா 12ஆம் தேதியோட இது வேலிடிட்டி முடிஞ்சிடும். 10 டேஸ் தான் இது வேலிடிட்டி. இப்போ இந்த பிரிண்ட் அட்வைஸை பிரிண்ட் எடுக்கணும். நம்ம என்ன செய்யணும்னா பிரிண்ட் அட்வைஸ் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ ஒரு பிரிண்ட் அட்வைஸ் ஜென்ரேட் ஆகும். இப்போ பிரிண்ட் அட்வைஸ் இந்த மாதிரி ஜென்ரேட் ஆச்சு. இதை வந்து என்ன செய்யணும்னா பிடிஎஃப்ல சேவ் பண்ணிக்கணும். சேவ் பண்ணிட்டு பிரிண்ட் எடுக்கணும். பிரிண்ட் எடுத்துட்டு இங்க இருக்கு பாருங்க. இந்த ரைட் ஹேண்ட் சைடு கார்னர்ல உங்க ஹெச்எம் கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு அவங்களோட சீலை போட்டுட்டு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எந்த பிரான்ச்ல ஓபன் பண்ணீங்களோ அங்க எடுத்து போய் கொடுத்துடணும். அந்த அட்வைஸர் கொடுத்துட்டீங்கன்னா சேம் பேங்க் இருந்ததுன்னா, அதாவது எஸ்பிஐ இருந்ததுன்னா அன்னைக்கே வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகிடும். அதர் பேங்க் இருந்ததுன்னா நாளைக்கு கிரெடிட் ஆகும். ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ள உங்களுக்கு உங்க அந்த வெண்டார் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும். இதோ இருக்கு பாருங்க, வெண்டார் அக்கௌண்ட் இதுதான். இந்த அக்கௌண்ட்டுக்கு தான் அந்த பணம் போகும். Indian Overseas Bank. இதை பேங்க்ல கொடுக்கும்போது அவங்க பேங்க் மேனேஜர் கிட்ட சொல்லுங்க, இது ஒரு ரூட்டிங் அக்கௌண்ட் தான் சொல்லுங்க. ஏன்னா சில பேங்க் மேனேஜர்ஸ் கிட்ட நான் பேசியிருக்கேன். என்ன செய்வாங்கன்னா நம்மளோட சிஎம்ஏ அக்கௌண்ட் நம்பர் அடிப்பாங்க. இதோ இருக்கு பாருங்க, இந்த அக்கௌண்ட் நம்பர் அடிச்சுட்டு இதுல பார்த்துட்டு பணம் இல்லைன்னுவாங்க. அதுல பணம் காமிக்கவே காமிக்காது. அது வந்து ஒன்லி ரூட்டிங் அக்கௌண்ட் தான். அந்த பிரிண்ட் அட்வைஸ் அவங்க ஆத்தரைஸ் பண்ணாதான் அது வந்து அந்த வெண்டார் அக்கௌண்ட்டுக்கு பணம் போகும். இதோட வீடியோ நான் வச்சிருக்கேன். நான் சார் காமிச்சு விட்றேன், அவங்க குரூப்ல ஷேர் பண்ணுவாங்க. வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா இப்போ கேட்கலாம் சார் நீங்க.